பறவைட்டறோம் காட்டுக்கு கவலுக்கு போறோம் ஆனா மனசுல உள்ள ஆசையெல்லாம் சொல்லலாம் நினைக்கிறேன் அவர்தான் சும்மா வாட்ச்மேன் கூட்டிட்டு வந்துருவோம் காட்டுக்கு ஆமா அந்த காட்டை அப்புறம் பாதுகாக்கணுமா இல்லையா யூனிஃபார்ம பத்தி இல்லையா துண்டோட உங்களுக்கெல்லாம் ஆள் கொண்டா கொடுத்து உங்களை எல்லாம் காப்பாத்தலாம் நினைக்கிறேன் எப்படி வசதி கலடி தந்தரேன் இந்த சீன் உடனே இந்த சீன் அவுத்தவன உங்களை கழட்டி என் குரு குருன்னு இதைத்தான் பார்ப்பேன்னு எனக்கு தெரியும் சொல்லவா

நம்ம இந்த மன்னவனை நினைச்சு என்ன பண்றது ஆமா அந்த வெண்ணை வரட்டும் அதனால எனக்கு ஐட்டா வேணுமா அதுதான் வேணும் என்ன பெரிய நாட்டா பயணம் நாட்டா பயணம் நினைப்போம் தான் வருவாப்புல ஆட்டுா போட்டேன் காலத்திலும் மருவமாக பெய்யவும் இல்லை பட்ட கடன்கன்ற உண்மையாகவும் நம்ம சட்டி மூட்டை ஜாமல்ல திருப்பத்தூர் வச்சி கடையில் நம்ம சட்டி முன்னே சாமி கடையிலே என்ன ஜத்தில இயலாது ஆச்சு என் பொண்டாட்சிக்கு கட்ட பாடு பண்ணாம போச்சு குடும்ப கட்ட பாடு பொண்டாட்சிக்கு பண்ணாம போச்சு மஞ்சுகா <laughs> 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 உங்க ரெண்டு வயசு யாரைக்கு வரவு சொன்ன முனி ஓட்டு இருக்கு முண்டையெல்லாம் அங்கிட்டு போங்க எதுக்கு வர்ற நீ தூக்கம் வந்தா அங்கிட்டு போய் படுங்கப்பா முன்னாடி தூங்கினா ஏற்கனவே நாடா யார் நாடத உள்ள வாய் பாரு கிளியாஞ்சி செய்யற மாதிரி உட்காந்துருக்காங்க இந்த சீனு எந்த ஒரு சீனுக்கா அருமையான சீனு எங்க நந்தவனத்தை ஒன்றரை கிலோமீட்டருக்கு வச்சிருக்கேன் போங்கப்பா கதைக்கு வாரியம் ப்ரோ ஆம்பளம் ப்ரோ என்ன வே நகை ஜி நகை ஜீய பிடிச்சிருக்கு அந்த அளவுக்கு சூடத்தை வச்சதை வச்சதால மொத்தமா பிடிச்சிடும் சூட போடுறத சொன்னா ப்ரோ ஒரு சூட ரெண்டு சூட வச்சு குடுதலும் நாற்பத்தஞ்சி சுடத்தை பொள்ளி தொழுது விட்டு எரிஞ்சு தாய் அக்கினி வாசலி இந்த நேரத்தை ஓட்டுறதுக்குள்ளே நான் படுறேன் வாட ஆண்டவா உன்னையை போட்டுருணும் ஒட்டவா என்ன ப்ரோ நான் போனதுக்கப்புறம் பிரச்சனையா கூட்டம் கூட கிளம்பிரிச்சி ப்ரோ இதுக்கு தேவை ப்ரோ நான் அவன் வந்து டைமிங்கை கோப்ளை பண்ணுறது பொம்பளை எல்லாம் என்னத்தா சாணி ஓட போயிருச்சுங்களா சாணி தெரிஞ்ச போயிருச்சுங்களா மொட்டை நாக்கு பரவாயில்ல இதுங்க வேறு அது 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 படுத்து கிடக்கலாம்

லக்காங்கோழி கணக்கு மாதிரி எங்க அப்பா கொழிஞ்சி நாட்டினுடைய தலைவர் ஒரே தலைவர் ஊருக்கு ஒரு தலைவர் தண்டா முத்து ஸ்கிரிப்ட் புலம் தெளிச்சா எங்க அப்பா மத்த அப்பா மாதிரி கிடையாது எனக்கு சித்தப்பா

சிற்ரூர் என்ன சிற்றூர் தானே சின்ன ஊர்ல சரி ஆனா அப்பா மாதிரி இல்ல ஆத்தா சொல்றான் கோத்தாசு மெட்ராஸ் கோத்தா சொல்றியா ஆமா வெளியே போறேன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு கம் கத்தாங்க பணம் ஓட்டாங்க தூக்குற இறக்கிற உள்ள என்ன பிரசவம் மாட்டுக்குறியா போட்டு வெட்டிக்கிட்டு இருக்காங்க உண்மையிலேயே முனி ஓட்டவீங்கயா செஞ்சா கொண்டு வாங்கிட்டு வாங்க ஐயா அந்த சீனை இங்கே வெட்டிச்சுன்னா நல்லா இருக்குங்க சுத்தமா இருந்தா கடக்கு எல்லாரும் போயிருக்கீங்க நாடகம் முடிஞ்சு தூரத்துல சிரிக்கிறது யாரு முடியுமாவா இங்க சிரிக்கிறது இங்க அடுப்பாங்க ஆனா நீங்க எல்லாம் எத்தனை பேரோட பிறந்தீங்கன்னு எனக்கு தெரியாதுங்கய்யா எங்க அப்பனுக்கு ஆத்தனுக்கும் நாங்க ஏழு பேர் ஏழு பேருந்து வச்சிருக்க பாருங்க வதக்கு வதக்குன்னு இதே வேலையிலே இருந்துருக்கேன் எங்க அப்பே பெரிய காடு ஒர்க்கு பொங்கப்பா கேக்க செல்லும் பயனு பையனே எங்கள் ஆத்தா அந்த பாரி ரோஜா என்ன ஆச்சு தன்னை கிருணி போல் கொட்டை எங்கள் ஆத்தா இவ்வளோ கஷ்டம் போட்டிருக்கும் மின்சாரம் போந்தால் போலி ஆனால் இன்னைக்கு நாங்கள் காட்டுக்கு போகணும் ஏன்னா இருக்க இருக்க அந்த நேரத்தை தவலை பெருசாளி மாதிரி கிடைக்கல பெரிய பரே கண்ணே ரசாத்தி மனசில இந்த ராதா ஒண்ணு என்ன புத்தாய் வெவ்வேற கலர் கலரா ஆடையை மாத்திட்டு வர்றாங்க வே முண்டாடின்னு தெரில கதைக்கு ஏன் மொண்டாடின்றாய்ங்களா வாங்க பிள்ளை பறந்தான் உங்களுக்கு பெரிய வச்சாரு என் பேர் வச்சாரு டே

காஞ தோடு தோனே ஆயோடு பல சார சாவிரா பல சார சாவிரா

அடியே கொடுத்து வச்சு தென்ன மதி கேயிருத்து வச்சு அர்ஷத நேரத்துல பாடின பாடி கொடுத்து வச்சு தென்ன மதி கேயிருத்து வச்சு கத்தவே வா கலவே வா தம்பாடவே புல்லியம் அர்ஷத நேரத்துல பாடின பாடி அடியே கொடுத்து வச்சு தம்பி சின்ன哥 ஆ சாமியாரே நான் வந்து உங்களுக்கு தங்கி வரேனா

தங்கத்தினே <laughs> தங்கத்தின

கண்ணே குபைய பத்தி வர மாதிரி இருக்கு அண்ணே அண்ணே உங்கள இங்க மேல சட்டை இருக்கு உங்களுக்கு ஒன்னு சட்டை இருக்கு செட் பட்டி ஓடுதே தம்பி கொன்னி நான் வேற என்ன கவுன் ஹெல்மெட் போடுறேன் ஏரசேனக்காக வாய் ஆடுறானே இருக்க கூடாது

thank